உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒன்று, நீங்கள் வந்து தோற்று போயிருந்தால் நீங்க வந்து ரொம்ப கௌரவமாக கூட போயிருப்பீங்க. இப்ப நீங்க வந்து மைனாரிட்டியா இருக்கீங்க, இது பெரிய சங்கடம், பெரிய சங்கடம்.
சோ மைனாரிட்டி கவர்மெண்ட் வந்து காங்கிரஸ் அளவுக்கு மன்மோகன் சிங் ஈஸியா டேக்கிள் பண்ணி நடத்திட்டாரு. சோ அந்த திறமை வந்து மோடிக்கு இருக்குமா?
இதுதான் நீங்க சரியான பாயிண்ட்க்கு வந்திருக்கீங்க.
இவங்க ரெண்டு பேருமே வேணாம், மம்தா வந்து மோடிக்கு ஆதரவு கொடுத்தா என்ன ஆகும்?
இப்ப இதே சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாராவது கொஞ்சம் வந்து எனக்கு சபாநாயகர் கொடுங்க, கேபினெட் மினிஸ்டர் கொடுங்கன்னு கேட்பாரு. மம்தா பானர்ஜி நேரடியா ஸ்ட்ரைட்டா ஏன் நான் பிரதமரா இருக்கக்கூடாதுன்னு கேட்பாங்க. நீங்க எப்படிதான் இருந்தாலும் இது மோடியுடைய ஆட்சி இல்லைங்க, ஆர் எஸ் எஸ் உடைய ஆட்சி. ஆர் எஸ் எஸ் வந்து என்ன நினைக்குதோ அதுதான். நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல செப்டம்பர் பதினைந்தோட மோடிக்கு எழுபத்தி அஞ்சு வயது ஆயிடுது. மோடியை வச்சிருப்பாங்களா? உங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஆர் எஸ் எஸ் சாதாரணமாக எடை போடாதீங்க.
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு எழுத்தாளர் திருமிகு pudumadam haleem அவர்கள் உள்ளார். வணக்கம் ஹலீம் சார்.
வணக்கம்.
இந்த மைனாரிட்டி ஆட்சியை மோடியால் நடத்த முடியுமா சார்?
இல்ல, அதாவது மைனாரிட்டி கவர்மெண்ட் என்பது எப்பொழுதுமே நெருப்பில் இருக்கக்கூடிய, நெருப்பு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேலை.
ஓகே,
எப்பவுமே வந்து நீங்க வந்து பதட்டமா இருக்கணும், எப்பவுமே வந்து தெளிவா இருக்கணும், எப்பொழுதுமே நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும்.
எது வேண்டுமானாலும் நடக்கலாம்.
நடக்கலாம்ல,
இவ்வளவு நெருக்கடி இருக்குன்னு சொல்றீங்க, இவங்க ரெண்டு பேருமே வேணாம், மம்தா வந்து மோடிக்கு ஆதரவு கொடுத்தா என்ன ஆகும்?
பேய்க்கு பயந்து பிசாசை தூக்கி வச்ச மாதிரி தான். ஏன்னு கேளுங்க, இப்ப இதே சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாராவது கொஞ்சம் வந்து எனக்கு சபாநாயகர் கொடுங்க, கேபினெட் மினிஸ்டர் கொடுங்கன்னு கேட்பாரு. மம்தா பானர்ஜி நேரடியா ஸ்ட்ரைட்டா ஏன் நான் பிரதமராக இருக்கக்கூடாதுன்னு கேட்பாங்க.
பிரதமர் பதவியை கேட்பாங்களா?
முப்பது எம்பி வச்சிருக்காங்க. அவர்கள் ஏற்கனவே ரயில்வே மினிஸ்டரா இருந்த அனுபவம் இருக்கிறது. இரண்டு முறை வெஸ்ட் பெங்காலுடைய சீஃப் மினிஸ்டரா இருக்க அனுபவம் இருக்கிறது.
சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்காங்க.
ரைட்டா? அப்ப அப்படி போது நேரடியாக கேட்டால் என்ன செய்வீங்க நீங்க? ஒரு இது மைனாரிட்டி கவர்மெண்ட், எனக்கு நேரடியாக கொடுங்கன்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? அப்படிப்பட்ட வாழ் நபர் நீ. அதனால வந்து பாஜக அவர் பக்கம் திரும்பாது. முதல்ல அது தெரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு பேசுறாங்க அதிமுகவுக்கு வந்து ஒரு ஐந்தோ பத்தோ எம்பி இருந்தால் ஆதரவு கொடுத்துருக்குமான்னு. கொடுத்துருக்க மாட்டாங்க. காரணம், இன்னைக்கு அதிமுகவோட நிலைமை வேற. அவர்கள் கட்சியை காப்பாற்றிக் கொள்வதுதான் அவருக்கு முக்கியம். அதுக்கு தனியா இருந்தா தான் அவங்களுக்கு வாய்ப்புங்கிறது எடப்பாடி முடிவெடுத்திருக்கிறார், அதுதான் முக்கியம். அதனாலதான் வந்து இனிமேல் அதை சகித்துக் கொள்ள முடியாதுன்னு சொல்லி வந்துட்டாங்க. அவர்கள் கட்சி முக்கியம். ஏன்னால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது அதிமுகவோ திமுகவோ எந்த சூழ்நிலையிலையும் எந்த மோசமான கட்டத்திலையும் இருபது விழுக்காடுக்கு கீழே வாங்கினாதான் சரித்திரமே இல்லை.
ஆமா,
திமுகவிற்கென்று ஓட்டுகள் இருக்கிற மாதிரி அதிமுகவுக்கு அவர்களுடைய வாக்கு இருக்குது. இருபது விழுக்காடுக்கு குறையாது. அது ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, எடப்பாடியாக இருந்தாலும் ரெட்டலைக்கென்று விழுகிற வாக்குகள் விழுந்துதான் தீரும்.
ரெண்டாயிரத்தி பதினாலு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வாங்கியிருந்தாங்க. அதுல இருந்து இங்க குறைஞ்சு வந்திருக்காங்களே சார்.
இல்லைங்க, அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கூடும் குறைஞ்சிருக்கு. திமுக ஒரு காலகட்டத்தில் நாற்பத்தொன்பது விழுக்காடு வாங்குச்சு, என் சட்டமன்றத்தில் இவ்வளோ விழுக்காடு வாங்கினாங்க.
ஐம்பத்தி நாலு கிட்டத்தட்ட
அதனால அது கூடும் குறையும். பட் கேடட் ஓட்டுங்கிற திமுகவுடைய வாக்குகள், அவருடைய அவங்க வாக்கு வங்கி, அவருடைய அந்த தொண்டர்களுடைய வாக்கு, அதே மாதிரி அதிமுகவுடைய தொண்டர்கள் வாக்கு, அது இருபது விழுக்காடுக்கு கீழே போகாது.
குறையாது.
அதனால அவர்களுக்கு முக்கியம் என்பது என்னன்னா கட்சியை காப்பாத்திக்கணும். இப்ப என்ன வாக்கு வித்தியாசம் நீ சொன்னீங்க, இருபது வாக்கு என்பது அவர்களுடைய கட்சி வாக்கு, மீதி இருக்கின்ற இருபது இருபத்தி ஐந்து வாக்கு என்பது பொதுமக்களுடைய வாக்கு.
ஆமா,
இதுதான் மாறி மாறி விழும். இப்ப திமுகவுக்கு விழுகின்ற வாக்குகள் நாளைக்கு அதிமுகவுக்கு விழலாம், அதிமுக விழுகின்ற வாக்குகள் திமுக விழலாம். ஆனால் அதிமுகவுடைய தொண்டர்கள் வாக்கு திமுகவுக்கு போகாது, திமுகவுடைய தொண்டர்கள் வாக்கு அதிமுகவுக்கு விழாது. அந்த கேடட் வாக்குகள் அவர்களுக்கு இருக்கிறது. அதனால அவங்களுக்கு கட்சியை காப்பாற்றணும். இன்னைக்கு எடப்பாடி வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் என்பதை அவர் கிளைம் பண்ண முடியும் அவரால். ஏனென்றால் அந்த வாக்கை வாங்கிட்டார், உடையல கட்சி. கட்சி வேணா சிதறி இருக்கலாம், ஆனால் வாக்கு விழுகல. உங்களுக்கு நேரம் வந்து வேற சிதறி போய் போயிருக்கணும்ல. ஒருவேளை வந்து அதிமுக பன்னெண்டு பர்சன்ட் தான் வாங்கியது, பதிமூணு பர்சன்ட் தான் வாங்கியிருக்குன்னா அதிமுக அழிஞ்சு போச்சுங்க, சிதைஞ்சு போச்சு அப்படின்னு பார்க்கலாம். இருபது விழுக்காடுக்கு மேல போயிருக்காங்க போது அதிமுக அழியவில்லை, அதிமுகவுடைய வாக்குகள் சிதையவில்லை, அப்படிதான் எடுத்துக்கணும். ஸோ மற்றவர்களுக்கு விழுந்த வாக்குகள் எல்லாம் வந்து அது சூழ்நிலை மாறும் போகும், அப்படிதான் நான் பாக்குறேன்.
நைன்டி சிக்ஸ் வாஜ்பாய் ஆட்சியை ஜெயலலிதா கவிழ்த்தாங்க. ஸோ அது மாதிரி எதுவும் பாசிபிலிட்டிஸ் இருக்குமா? அதாவது கூட்டணி ஆட்சி வந்து அவ்வளவு சீக்கிரமா நீடிக்காதுங்கிற ஒரு பேச்சு நம்ம கிட்ட இருக்கு.
அதாவது என்னன்னா, கூட்டணி ஆட்சின்னாவே வந்து களையக்கூடிய வாய்ப்பு அதிகம். மைனாரிட்டி கவர்மெண்ட்னாவே நீங்க வந்து உங்க கையில லக்கான் இல்லைன்னு அர்த்தம், அதானே அர்த்தம் மைனாரிட்டி கவர்மெண்ட்.
லகான் இல்லை.
அதுலயே உங்களுக்கு புரிஞ்சுக்க வேணாமா, minority government
two thousand six தமிழ்நாட்டில் வந்து திமுக மைனாரிட்டி கவர்மெண்ட் தான். பாமகவும் காங்கிரஸும் வெளில இருந்து ஆதரிச்சாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு அமைச்சரவை இடமும் கொடுக்கல. ஸோ அதே மாதிரி ஒரு முடிவை modi எடுத்துட்டாருன்னா
அது தாங்க அரசியல் சாணக்கியத்தனம். கலைஞருக்கு இருந்த சாணக்கியத்தனம் எல்லாருக்கும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கலைஞருக்கு இருந்த சாணக்கியத்தனம் இன்னைக்கு இருக்க யாருக்குமே கிடையாது. அது சாணக்கியத்தனம் அரசியல் இல்ல, அது அவருடைய திறமை, மாற்றுக்கிறது கிடையாது. அது பிரதமருக்கு இருக்கோ இல்லையோ, ஆர்எஸ்எஸ்க்கு இருக்கா அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னால் நீங்க எப்படிதான் இருந்தாலும் இது modi யுடைய ஆட்சி இல்லைங்க, ஆர்எஸ்எஸ் உடைய ஆட்சி. ஆர்எஸ்எஸ் வந்து என்ன நினைக்குதோ அதுதான். நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல செப்டம்பர் பதினைந்தோட modi க்கு எழுபத்தைந்து வயது ஆயிடுது. modi யை வச்சிருப்பாங்களா? உங்களுக்கு தெரியாது, தெரியாது. ஆர்எஸ்எஸ் உடைய முடிவு தான். நீங்கள் ஆர்எஸ்எஸ் சாதாரணமாக எடை போடாதீங்க. அத்வானி எப்படி தூக்கி போட்டாங்க? அத்வானி என்ன லைம் லைட்ல இருக்கும்போது தூக்கி போட்டாங்க. அவர் எத்தனை சாதனை புரிந்தார். அவர் அவர் இல்லைன்னா இன்னைக்கு பாஜகவே இல்லை, உண்மைதானே? அத்வானியுடைய உழைப்பு இருக்கு பாருங்க, அந்த உழைப்பை அனுபவித்தவர் modi, பலனை அனுபவித்தவர் modi ன்னு வச்சுக்கலாம்.
அதுக்காக தானே சார் பாரத ரத்னா கொடுத்துருக்காங்க. இப்போ
எத்தனையோ பேருக்கு பாரத ரத்னா கொடுத்துருக்காங்க. சச்சின் தெண்டுல்கருக்கு தான் பாரத ரத்னா கொடுத்துருக்காங்க.
சச்சின் தெண்டுல்கருக்கு பாரத ரத்னா பாரத ரத்னா கொடுத்துருக்காங்க. அதனால அது போதுமா? நியாயப்படி பார்த்தா அத்வானி நீங்க ஜனாதிபதி ஆக்கி ஆக்கியிருக்க வேண்டாமா? நான் கேட்கிறேன், அத்வானி செய்த தியாகத்திற்கு நீங்கள் அவரை ஜனாதிபதி ஆக்கியிருக்க வேண்டும். இதனுடைய தனிப்பட்ட கருத்து தான் இது. நான் இதுக்கு வரல, இது பாஜக ஆர் எஸ் எஸ் கூடிய அவருடைய அந்த இதுக்கு நான் உள்ள வரல.
கிட்டத்தட்ட இந்த நெருக்கடி இந்த நெருக்கடி நெருப்பாற்றில் modi நீதி நீந்தித்தான் ஆகணுமா?
நீந்தித்தான் ஆகணும். இந்த நெருப்பாற்றலில் நீந்தக்கூடிய ஒரு இன்னும் இந்த இந்த வாய்ப்பை அவர் எதிர்பார்க்கல. இது இதுவரை கம்ஃபர்ட் இது வரைக்கும் கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தவருங்க.
கம்ஃபர்டபுளா வந்துருவோம் தான் நினைச்சாரு.
இது வரைக்கும் அவர் கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தார். அவர் மேல ஆயிரம் விமர்சனம் இருக்கட்டும், ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தார்.
அவர் நினைச்சதெல்லாம் பண்ண முடியும்.
அவர் எல்லாருக்குமான பிரதமராக இல்லைன்னா கூட அவர் இந்தியாவுடைய பிரதமராக இருந்தார், கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தார். ஆனா இன்னைக்கு அவர் கம்ஃபர்ட் ஜோன்ல இல்லை. இப்பதான் நீங்க modi யுடைய உண்மையான திறமை வந்து வெளிப்படுமான்னு பார்க்கணும்.
ஓகே,
இவர்களை சமாளிக்கும் விதம் எப்படி சமாளிக்க போறாரு, இனி வருங்காலம் எப்படி இருக்கும் பாருங்களேன். ஒன்னே ஒன்று சொல்றேன், நீங்கள் நினைத்த சட்டத்தை கொண்டு வர முடியாது. மூன்றில் இரண்டு பங்கு உங்களுக்கு ஆதரவு வேண்டும். நான் ஒன்னே கேட்கிறேன், குடியுரிமை திருத்த சட்டத்துடைய முதல் படி என்பிஆர். என்பிஆர் நீங்க எல்லா மாநிலங்களையும் அமுல்படுத்திடுவீங்களா? அந்த என்பிஆரை அமுல்படுத்த மாட்டோம் என்று பீகார் சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றியவர் நிதிஷ்குமார். எப்படி நீங்க என்பிஆர் அமுல்படுத்த போறீங்க? புரிஞ்சுதா? எப்படி இனிமே இடியை பயன்படுத்த போறீங்க? ஐடி எப்படி பயன்படுத்த போறீங்க? நிதிஷ் இப்ப சந்திரபாபு நாயுடு இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேட்டி கொடுத்தார், எதிர்கட்சிகளை மரியாதையோடு நடத்தணும், எதிர்கட்சிகளுக்கு சிரமம் கொடுத்துடக்கூடாது. ஏன்னால் அவர் இந்த சிரமத்தை பட்டார், கண்ணீர் விட்டு கதறினார், வரலாறு அவருக்கு இருக்கு.
ஆமா,
அப்ப இது எப்படி ஏற்றுக்குவாரு? கை கட்டப்பட்ட ஒரு பிரதமராக இருப்பீங்க. பிரதமர் நீங்க தாங்க, மாற்று கருத்து இல்லை.
அதுல மாற்று கருத்து இல்லை.
அஞ்சு வருஷம் கூட நீங்க இருக்கலாம், மாற்று கருத்து இல்லை.
ஆனா கைகள் கட்டப்பட்டு இருக்கும்.
அஞ்சு வருஷம் கூட நீங்க இருங்க. ஒரு ஆட்சி வந்து வந்தால் ஐந்து வருடம் இருக்கணும். அதான் என்னை போன்றவர்களுடைய அரசியல் விமர்சகர்களுடைய ஆசை என்னன்னா, ஒரு ஆட்சி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி ஐந்து வருடம் முழுமையா இருக்கணும். அதுதான் ஜனநாயகத்துக்கு நல்லது. ஆனால் நீங்கள் கை கட்டப்பட்ட ஒரு பிரதமராக இருக்க வேண்டும். அதுக்கு நீங்க பழகணுன்ற.
modi வாஜ்பாய் இல்ல,
பாருங்க, வாஜ்பாயை எதிர்கட்சி இருக்கின்ற பல்வேறு தலைவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்.
கலைஞரை ஏத்துக்கிட்டாரே.
கலைஞரா இருக்கட்டும், வைகோவா இருக்கட்டும், எத்தனையோ காங்கிரஸ்ல இருக்கின்ற தலைவர்கள் வாஜ்பாயோடு நெருக்கமா இருந்தாங்க. நம்ம பார்த்தோம் வரலாற்றுல. ஆனால் பிரதமர் modi யை அப்படி ஏற்றுக்கொள்ளல. காரணம் அவருக்கான சூழலும் அப்படி இல்லை.
ஓகே,
இப்ப நீங்கள் உங்களை நீங்கள் வாஜ்பாய் போன்று மாற்றிக்கொள்ள முடியுமா என்கிற கேள்விதான். மாற்றிக்கொள்வீர்களா? அதற்கான உங்களுக்கு வந்து அந்த டிப்ளமசி இருக்கா? அதற்கான தந்திரம் இருக்கா? ராஜதந்திரம் இருக்கா என்பது போன்ற பல்வேறு கேள்விகள் இருக்குது.
இருக்கு.
இதுக்கு காலம் தான் பதில் சொல்லணும்.
ரொம்ப நன்றி சார். தற்போதைய அரசியல் நிலவரங்களை பத்தி ரொம்ப விரிவா பேசியிருக்கீங்க. நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ஹலீம் சார்.
நன்றி.